என்ன மேம், நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாமா?
மிஸ் மைத்திலி, உங்கள் நடிப்பெல்லாம் வேறு யாருக்கிட்டையாவது வச்சுக்கலாமே.
என்ன மேம் சொல்கிறீங்க? நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாமான்னு தானே கேட்டேன். நீங்கள் என்னமோ நான் நடிக்கிறேன்னு சொல்கிறீங்க. நீங்கள் பேசுகிறது எதுவும் எனக்கு புரியல.
அடாடாடாடாடாடாடா, சூப்பர் சூப்பர். எப்படிம்மா மைதிலி இப்படியெல்லாம் நீ நடிக்கிற? இந்த வருஷத்துக்கான நடிப்புக்குரிய ஆஸ்கர் அவார்டு உனக்கு நான் பரிந்துரை செய்கிறேன். உண்மையிலே நல்லா நடிக்கிறமா நீ? எங்கே கற்றுக்கிட்ட நீ சொல்லு பார்க்கலாம்.
சார், என்ன சார் இது? நடிப்பை பற்றி நம்ம மைத்திலிக்கு சொல்லித்தரணுமா என்ன? அவங்க தான் ஏற்கனவே கை தேர்ந்த நடிகையாச்சே, இன்னும் என்ன இருக்குது நடிக்கிறதுக்கு?
என்ன சொல்கிறீங்க மேம்? நான் நடிக்கிறேனா? நான் எதுக்கு உங்ககிட்ட நடிக்கணும்? எனக்கு என்ன அவசியம்?
Enough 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 miss Mythili, நம்ம இப்போ ஃபைனலுக்கு வந்துட்டோம். So stop your acting now.
Sir, சத்தியமாக எனக்கு நீங்கள் பேசுகிறது எதுவும் புரியல.
புரியலையா?
நான் எதுக்காக உங்ககிட்ட நடிக்கணும்?
மிஸ் மைத்திலி, நீங்கள் யார், எதுக்காக மும்பையிலேருந்து திருவனந்தபுரம் வந்திருக்கீங்க, இங்கே என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற எல்லா விஷயமும் தெரிஞ்சு தான் நாங்கள் சென்டருக்கே வந்திருக்கோம். உங்கள் ஜாதகமே எங்கள் கையில் இருக்குது. ஸோ இந்த நடிப்பெல்லாம் நிறுத்திக்கலாமே.
தயவுசெய்து எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் தெளிவாக பேசுங்க. நீங்கள் வேறு யாரோ நினச்சிட்டு என்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ உங்களுக்கு எதுவுமே புரியாது மிஸ் மிதிலா.
மிதுலாவா? என்ன சொல்கிறீங்க சார்?
மிஸ் மித்லா, என்ன சார் சொன்ன உடனே அப்படியே உறைஞ்சு போயிட்டீங்க போல. நான் தான் சொன்னேன்ல, உங்கள் ஜாதகமே எங்கள் கையில் இருக்குன்னு. இதுக்கு மேலேயும் உங்கள் நாடகம் இங்கே செல்லுபடியாகாது.
திரும்ப திரும்ப நீங்கள் பேசினதையே தான் பேசுகிறீங்க. நான் யாரையும் நடித்து ஏமாற்ற வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. இங்கே நான் என்னுடைய வேலையை பார்க்க தான் வந்திருக்கேன். உங்களுக்கு நான் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறதுல விருப்பம் இல்லைன்னா சொல்லிவிடுங்க. நான் வேணும்னா இதிலேருந்து ரிலீவ் ஆகிக்கிறேன். நீங்கள் சேர்மன் கிட்ட சொல்லி வேறு யாரையாவது அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கோங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாமலாம் என் மேலே பழிய போடாதீங்க.
நீங்கள் யார், நீங்கள் எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க அப்படிங்கிறத எல்லாத்தையும் போக போக, எப்படி போக போக புரிய வைக்கிறதுக்கு தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம்.
So stop your acting, okay?
Okay, உங்கள் சேர்மன் வராரு. கொஞ்ச நேரத்துக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு. You can continue your acting now. Go to the lab.
யார் இவங்க? நம்ம என்ன நினைக்கிறோம்? இவங்க என்ன பேசுகிறாங்கன்னு எனக்கு புரியலையே. நம்ம இவங்க கிட்ட நடிச்சு நமக்கு என்ன வரப்போகுது?